Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 13/1/2025 இன்னைக்கு போகி. எல்லாருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களும் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு கோல்டோட நிலவரத்தை பற்றி நம்ம பார்ப்போம். சனிக்கிழமை வந்துட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ஏறலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 7300 தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு கோல்டோட யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு பெரிய மூவ்மெண்ட்லாம் இல்லை. காலையில் ஒரு மூவ்மெண்ட் இருந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2600 ஆமாம், $2690 வரைக்கும் போச்சு. கிட்டத்தட்ட $93, $94 வரைக்கும் போயிட்டு திரும்பி கீழே வந்து இறங்கி $80 $82 வரைக்கும் வந்தது. ஆனாலும் வந்துட்டு $80 பிரேக் பண்ணலை, மேலேயும் போகலை, அதே ரேஞ்சில் இருக்குது. இதே ரேஞ்சில் இருந்தாலும் கோல்டோட ரேட்டில் வந்துட்டு சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் வந்துட்டு நம்ம வந்து சனிக்கிழமை வந்துட்டு அந்த மார்க்கெட் வந்து பிடிச்சிருக்கணும்ல கோல்டோட ப்ரைஸை, அந்த ப்ரைஸ் வந்து பிடிக்காதனால இன்னைக்கு கொஞ்சம் மார்க்கெட் வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு சில ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நேற்றே வந்துட்டு 7315ன்னு போர்டு ரேட் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம மார்க்கெட்டில் வந்துட்டு நம்ம எப்படி சொல்கிறது, வெப்சைட்டில் இப்போ காமிக்கும் போதெல்லாம் 7300 தான் போட்டிருந்தாங்க. 7315ன்னு சில ஊர்லலாம் போட்டிருந்தாங்க. அந்த கேப் வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன அப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும் நமக்கு. 10 மணிக்கெல்லாம் வந்துட்டு நமக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து அப்டேட் வந்து கிடச்சிரும். அதனால இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 7320 இல்லைன்னா 30 வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே இல்லைனாலும் அதே ரேஞ்சில் 7300 வேலையே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இன்னைக்கான கோல்டு ப்ரைஸ் அப்டேட்டு. பாருங்க, யூஎஸ் டாலர்ஸில் வந்து பெரிய மூவ்மெண்ட் இல்லை. காலையில் இருந்தது, அது வந்து திரும்பி இறங்கி அப்படியே வந்துட்டு அதே ப்ரைஸில் வந்து இருந்துருச்சு. அதனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு அதே ப்ரைஸில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எப்படி சொல்கிறது, நேற்று அதை பிடிக்கணும்ல, அந்த எப்படி சொல்ற, அந்த கேப்பை வந்து இப்போ கேட்சப் பண்ணுறதுக்காக இன்னைக்கு கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் அப்டேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.